பட்டமரம் எனும் கவிதை நூலை இயற்றியவர் யார்? இது டிஎன்பிஎஸ்சியோட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். பார்த்துருவோமா? இந்த கொஸ்டினுக்கான சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி தமிழ் ஒளி. மேலும் கவிஞர் தமிழ் ஒளியை பற்றி டீட்டெயிலாக பார்த்துருவோம். கவிஞர் தமிழ் ஒளி பற்றிய தகவல்கள். இவரின் காலம் 1924 முதல் 1965 வரை. இவரின் இயற்பெயர் விஜயரங்கம். ஊர் குறிஞ்சிப்பாடியை அடுத்த ஆடூர் அகரம் எனும் சிற்றூர். இது கடலூர் மாவட்டத்தில் இருக்குது. பெற்றோர் சின்னையா, செங்கோனி அம்மாள். பணி கவிஞர், எழுத்தாளர். இவரின் செல்ல பெயர் பட்டராசு. தமிழொலியின் நூல்கள்: நிலைபெற்ற சிலை, வீராயி, கவிஞனின் காதல், மே தினமே வருக, கண்ணப்பன் கிளிகள், குருவிப்பட்டி, தமிழர் சமுதாயம், மாதவி காவியம், சோலைக்குமரி. கவிஞர் தமிழொலியின் சிறப்புகள்: பாரதியாரின் வழித்தோன்றலாகவும் பாரதிதாசனின் மாணவராகவும் விளங்கியவர். இவர் மாணவ பருவத்தில் திராவிட நாடு, குடியரசு, புதுவாழ்வு ஆகிய திராவிட இதழ்களிலும் கவிதைகளை எழுதியுள்ளார். புதுமை இலக்கியம், சாட்டை போன்ற இதழ்களில் பணியாற்றினார். சனயுகம் எனும் மாத இதழையும் நடத்தினார். 1949ஆம் ஆண்டில் புதுவை தொழிலாளிக்கு கோவை தொழிலாளியின் கடிதம் எனும் கவிதையை எழுதினார். சக்தி நாடக சபாவுக்கு சிற்பியின் காதல் எனும் நாடகம் எழுதினார். அந்த நாடகம் வணங்காமுடி எனும் பெயரில் திரைப்படமாக உருவாகியது. மேலும் இவர் திரைப்படத்திற்கும் ஒரு சில பாடல்களை எழுதியிருப்பார். ஸோ உங்களுக்கான கொஸ்டின், கீழ்கண்ட பாடலை தமிழ் ஒளி யாரை பற்றி பாடினார்? சீறி அடித்து சுழன்ற அலைகளில் சிக்கிய ஒரு படகாய் தடுமாறி இளைத்து மடிந்த மகாகவி தன் சரிதம் உரைப்பேன். ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சரை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்ப்போம். Thank you.